ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம ஆடி பூரம் அன்னைக்கு என்ன பண்ணியிருந்தோம் சொல்லிதாங்க இந்த vlogல பார்க்க போறீங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கடவுளோட அம்மனோட அருளால நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம அன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணியிருந்தோம். நம்ம வீட்டில் எதுவுமே வந்து ஸ்பெஷலாலாம் எதுவுமே கிடையாது. எப்பவுமே பண்ணுற பூஜை தான். பூஜை பண்ணிட்டு அன்னைக்கு கோயிலுக்கு வந்து நம்ம வளையல் வந்து அன்னைக்கு கோயிலில் கொடுப்பாங்க நிறைய பேர். அந்த மாதிரி வளையல் கொடுக்கறது, அந்த அலங்காரம் எல்லாமே வந்து கோயிலில் வந்து ரொம்ப விசேஷமா இருக்குங்க. அதே மாதிரி புதுசாக கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க அவங்களுடைய வேண்டுதல் வச்சு அந்த வளையல் கொடுப்பாங்க. கன்சீவாக இருக்கவங்கெல்லாம் வந்து வளையல் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களுக்காக வந்து புதுசாக கல்யாணமாக இருக்கிறவங்க அவங்க எல்லாமே வந்து நிறைய பேர் வந்து மஞ்சள் கயிறு வளையல் அந்த மாதிரி கொடுத்து எல்லாருக்குமே கொடுப்பாங்கன்னு சொல்லி அங்கே எனக்குமே வந்து அந்த நிகழ்ச்சி நடந்திருந்தது. அந்த மாதிரி தான் அன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு வந்து சாமியை பார்க்க போயாச்சுங்க. அன்னைக்கு வந்து என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, வளையல் வந்து வளையல் அலங்காரம் அம்மனுக்கு பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதை பார்த்துட்டு நம்மளுடைய வேண்டுதல் எல்லாமே வச்சுட்டு வர வேண்டியதாங்க. வேற ஒண்ணுமே பெருசா எதுவுமே ஒன்றும் இல்லைங்க. ஆடிப்பூரத்தன்னைக்கு ஆடிப்பூரம்னாவே வந்து நம்ம அம்மனுக்கு அலங்காரம் செய்வாங்க. ஒரு சில கோயில பார்த்தீங்கன்னா வளையல் அலங்காரம் பண்ணுவாங்க. ஒரு சில அம்மனுக்கு வந்து வளகாப்பு அந்த மாதிரி வந்து டெக்கரேஷன் பண்ணி வளகாப்புலாம் வச்சு செய்வாங்க. அந்த மாதிரி நிறைய கோயிலுங்களை வந்து நான் இந்த மாதிரி செஞ்சிருக்கிறத நானுமே வந்து பார்த்துருக்கேன். அந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற அந்த கோயிலுக்கு வந்து நம்ம ஈவினிங் அதான் பூஜை பண்ணிட்டு அப்படியே கோயிலுக்கும் கிளம்பியாச்சுங்க. அன்னைக்கு தான் வந்து நாக பஞ்சமியும் இல்லைங்களா, அதனால ஊர்லேயும் வந்து எங்களுக்கு அன்னைக்கு வந்து திருவிழா செஞ்சிருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஆல்ரெடி, அந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் அன்னைக்கு போயிருக்க வேண்டியது எங்களால் போக முடியல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் அவங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு சின்ன ஆக்சிடென்ட்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி நடந்துருச்சு. அதனால வந்து நம்ம வந்து ஊருக்கு போக முடியாத சுச்சுவேஷன்றதுனால நான் ரொம்பவே ஆர்வமாக இருந்தேங்க ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மவே வந்து பூ அலங்காரத்துக்கெல்லாம் வந்து நம்ம அங்கே வந்து நம்ம இது பண்ணியிருந்தோம், பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். அதனால அங்கே போயிட்டு நம்ம காலையில் பாலாபிஷேகம்லாம் பண்ணிட்டு ஈவினிங்காக சுமங்கலி பூஜை விளக்கு பூஜை எல்லாம் பண்ணிட்டு நம்ம வரலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு பிளான்ல இருந்தேன். பார்த்தா திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனாலே வந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாவே இருந்துச்சுங்க.
சரின்னு சொல்லிட்டு நம்ம இதனால நம்ம எதுவுமே வந்து நான் என்ன நடக்கணும்னு இருக்கோம். நான் வந்து எப்பவுமே நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து பாசிட்டிவாவே நினைக்கிறது. என்ன நடந்தாலும் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லி நான் முக்கால்வாசி நினைப்பேன். இதுதான் வந்து எங்க கோயிலோட பாலாபிஷேகங்க. இதுதான் நான் சொன்ன கோயில். ஊர்ல சுமார் ஒரு 9 அடி கிட்ட இருக்கும் அந்த கோயில். இதுதான் பார்த்தீங்கன்னா நியூஸ்லேயே சொல்லி வந்ததுங்க இந்த கோயில் பத்தி. அதுதான் வந்து நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ரொம்பவே கூட்டமா இருந்தது இந்த கோயிலும் வந்து. நல்லாவே வந்து சுமங்கலி பூஜை எல்லாமே பண்ணியிருந்தாங்க. இதுதான் நான் சொன்ன சாமிங்க. இந்த சாமி வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லான சாமிங்க. நம்மளுடைய வாழ்க்கையில வந்து ரொம்பவே வந்து கனெக்டான ஒரு சுவாமி தான் இது. வந்து நாகாத்தம்மன் சுவாமி. இது பக்கத்துல வந்து புத்து இருக்கு. அது வந்து சுயம்புவாவே வந்து வளர்ந்த அந்த புத்து தான் அது. அந்த புத்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பு வடிவத்திலே தான் இருக்கும். அது பக்கத்துலேயே தான் இந்த கோயில் கட்டியிருந்தாங்க. இப்போ வந்து விளக்கு பூஜை எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஈவினிங் 6 மணிக்கு மேல விளக்கு பூஜை பண்ணுவாங்க. காலையில வந்து பால் எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பாலாபிஷேகம் பண்ணுவாங்க எல்லாருமே. ஈவினிங்கா வந்து இந்த விளக்கு பூஜை செய்வாங்க. சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தம் இருந்துச்சுங்க. அதனால பரவாயில்ல, நான் என்ன நடந்தாலும் வந்து நல்லதுக்கு தான் அப்படின்னு நான் நினச்சிட்டே போயிடுவேன். இந்த மாதிரி நீங்க யாராவது கண்டிப்பா நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதானே எல்லாருமே நினைப்பீங்கன்றத, யாரெல்லாம் இந்த மாதிரி நினைக்கிறீங்கன்றத மறக்காம வந்து சொல்லிட்டு போங்க. அன்னைக்கு வந்து நாங்க இந்த திருவிழா வந்து நமக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. அதனால பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு இந்த புத்து தெரியுது இல்லையா, இந்த இடத்துல போயிட்டு இந்த மஞ்சள் வாங்கி அந்த சாமிக்கு போட்டுட்டு பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கோயில் வந்து உள்ள சுவாமி தரிசனம் பார்த்திருந்தோம். அங்க வந்து துர்க்கை அம்மன் கோயில் தான் இது. நல்லா சூப்பரா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அங்க வந்து இந்த மாதிரி ஒரு 4 வளையல் கொடுத்து, சைஸ் தாங்க பத்தலை, அதனால எப்படியாவது போட்டலாம்னு சொல்லி போட்டுட்டேன். சுவாமிக்கு சூப்பரா நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க, வளையல் அலங்காரம். அதே மாதிரி நம்மளுக்கும் வந்து வளையலும் மஞ்சள் குங்குமம் தாலி அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதையும் வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு நாகாத்தம்மன் கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு வந்து போனோம். அங்க ஒரு அதிசயம் நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, போயிட்டு சரி உடனே பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நாங்க நின்று சுவாமியை பார்த்துட்டு அங்க வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள அங்க வந்து எடுத்து நடத்துவாங்க இல்லையா, அவர் எங்களை பார்த்துட்டு இருங்க பூஜை முடிஞ்சிருச்சு, ஒரு 5 நிமிஷம் தான், தீபார்த்தனை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நின்று தீபார்த்தனை எல்லாம் பார்த்துட்டு கிளம்புனோங்க. அங்க என்ன அதிசயம்னு பாத்தீங்கன்னா, இதுதான் அந்த கோயில், நாகாத்தம்மன் கோயில்.
இந்த கோயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அந்த ஐயர் சொன்னார், எல்லாருக்குமே வந்து வீடு வாசல் நிலம் நினைச்சது தொழில் வித்து எல்லாமே அடையணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நல்ல நல்ல வார்த்தைகள் சொல்லி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுத்தினாரு. அதனால அந்த கடவுளுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதையே நான் சொல்றேன்னா, அந்த கோயிலை வந்து எங்களால் அந்த அம்மன் கோயிலுக்கு ஊருக்கு போக முடியல சொல்லிட்டு இங்கேயே வந்து நாகாத்தம்மன் எங்களுக்கு வந்து ஒரு விசேஷமா இதை வந்து எங்களுக்கு செஞ்சாங்கன்ற மாதிரி எங்களுக்கு ஒரு மன திருப்தியா இருந்துச்சு. அதனால ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஆடிப்பூரம் நிகழ்ச்சி நம்மளுக்கு இப்படி தாங்க போச்சு. ஆடிப்பூரத்தன்னைக்கு நான் இதெல்லாம் தான் பண்ணியிருந்தேன். மற்றபடி நீங்கள் எல்லாம் என்ன பண்ணீங்கன்றதை மறக்காம வந்து சொல்லிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் மறக்காம பார்க்கலாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.